வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி மே மாதம் 2025 வெள்ளிக்கிழமை சித்திரை மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல நாள் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். துவாதசி திதி மாலை 4:56 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுதும் சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காமாட்சி அம்மன். இன்னைக்கு காமாட்சி அம்மன் விருத்தம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், கையில கரும்பு வைத்திருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மனை பிரார்த்தனைகள் செய்யறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்கிரமான பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல தரிசனங்கள் செய்வதும், மலர்கள், பழங்கள், இனிப்பு பொருட்கள் சமர்ப்பணம் செய்வது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அம்மை காமாட்சி உமையேங்கிற பாடல் தான் காமாட்சி அம்மன் விருத்தம். இப்படி சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பயந்து, பயத்துக்கே பயம் காட்டுற ஆள் தான் நம்ம. ஆனா இன்னைக்கு பாருங்க, கொஞ்சம் லேசா இல்லைங்க, ஆமாங்க, அப்படிதாங்க, கொஞ்சம் பயந்து பணிந்து. நம்ம பணியிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அன்புக்காக பணிவோம்ல. இன்னைக்கு ஒரு அன்புக்காகவோ ஒரு நல்ல காரியத்திற்காகவோ கொஞ்சம் பணிந்து பயந்து நயந்து பேசி காரியம் ஜெயிக்க வேண்டிய தருணம். மேஷராசி நேர்களே, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா நீங்களே என்ன சொல்லுவீங்க? காரியம்தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது. கொஞ்சம் லேசா இந்த கும்பிடு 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 குருசாமி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். கும்பிட்டு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், ஒரு உதவி, ஒரு ஹெல்ப்பு, இந்த ஹெல்பிங் டெண்டன்சி. நம்ம எப்பவுமே ஒரு நாளைக்காவது ஒரு உதவி செய்யாம இருந்ததில்லை. இன்னைக்கு ஹெல்பிங் டெண்டன்சிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும்.
ஜாயிண்ட்ல, முழங்கால்ல, கால் பாகங்கள்ல வலி அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். சார் போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய். எங்க சார் போக போக போய்கிட்டே இருக்கு, பாட பாட பாட்டு முடியலை, பேச பேச பேச்சு முடியலை, போக போக தூரம் குறையலை அப்படிங்கிற தவிப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக. நானும் எவ்வளோதான் எஃபர்ட் போடுறது, எவ்வளோதான் மூச்சை போட்டு பேசுறது, எவ்வளோதான் காரியத்தை முடிக்கிறது, என்ன பண்ணாலும் பாருங்க இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு இந்த ஜவ் மிட்டாய் கணக்கா, இந்த பபுல்கம் கணக்கா, இந்த இழுத்தா இழுக்குது அப்படின்னு சொல்ற தருணங்கள் இழுவ இழுவ அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, துணிஞ்சு இறங்கி காரியங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள். ஆடா ஆத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி, ஆத்துக்குள்ள இறங்கி டைவடிச்சாதானே ஆழம் எவ்வளவுன்னு தெரியும். இன்னைக்கு டைவடிப்பதற்கான தருணங்கள். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, வித்தை, வாகனம் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள் அப்படின்னு கணக்கச்சிதமா இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு ஹித்த புல்சை அப்படிங்கிறது இருந்திருக்கும். வாகன பிரயாணங்கள் மகிழ்ச்சி தரும். டேங்கை ஃபுல் பண்ணுங்க. எப்பவுமே இந்த எண்ணெய் பதார்த்தங்கள், லிக்விடு நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கி தான் பழக்கம், கம்மியாக வாங்கியே பழக்கம் இல்லை. நிற்க நிறுத்த போகிற வண்டி தானே, கொஞ்சமாக என்னத்துக்கு ஃபுல் பண்ணி வச்சுக்கணும், அடுத்து தேவைன்னா கொஞ்சம் பயன்படும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். திரவ பொருட்களை காசு கொடுத்து வாங்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, நெய் தீபங்கள் நிறைய காண்பதற்கான தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆலய தரிசனங்கள், இந்த ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது. கோவில நம்ம எப்பவுமே விஐபி என்ட்ரி தான். இன்னைக்குன்னு பாருங்க, நமக்கு தெரிஞ்ச ஆள் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ரெக்கமெண்டேஷனுக்காக காத்திருக்கிறது, ரெக்வஸ்ட்டுக்காக காத்திருக்கிறது, ஒரு முக்கியமான நபருக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. ஃபோன் வெயிட்டிங், ஆள் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங்னு சொல்ற தருணம், வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் அப்போ டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் ஆகாதா? கொஞ்சம் சிரமப்பட்டு கன்ஃபார்ம் தான் ஆகும். கொஞ்சம் புஷ் பண்ணணும், ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும், கொஞ்சம் யாருக்கிட்டையாவது பரிந்துரைந்து பேசணும், கொஞ்சம் காத்திருந்து காரியங்கள் முடிக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நிறைய பேர் வாங்கம்பாங்க, மீட்டிங்கும்பாங்க, அப்பாயின்மெண்ட்டும்பாங்க, சந்திச்சு பேசிடலாம்பாங்க. ஆனால் உங்களை காக்க வைத்து அதற்கப்புறமேல் காரியங்களை நகர்த்த வேண்டிய நிலை அப்படிங்கிறது வந்துடும். கொஞ்சம் லேசா டல்லடிக்கிற சொக்கா அப்படிங்கிறது தான் இருக்கும். அயன் பண்ணாத வஸ்திரங்கள் இருக்கும். கடகராசி நேயர்களே கொஞ்சம் பொறுத்துக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அடடா, உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி, காரியம் சாதிக்கிறதுலையும் சரி, இன்னைக்கு சிறப்பானது ஒரு அம்சம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கிறதும், amount has been credited, amount has been deposited, amount has been transferred, amount has been given அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ முன்னேறி போக வேண்டிய தருணங்கள். துணிஞ்சு டிசிஷன் மேக்கிங்லாம் எடுக்கலாம். அது சாதகமாக போக வேண்டிய அமைப்பு. சார் நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, டக்குன்னு பாருங்க திடீர்னு இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் ஆதாயம், திடீர் சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். திடீர் திடீர்னு வருதான், திடீர்னு தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, திடீர்னு தான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சாங்க அப்படின்னு. இந்த திடீருங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களை இன்னைக்கு சுற்றி வரும். இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ, இன்ஸ்டன்டா காரியங்கள் நடக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த கியூ எல்லாம் இல்லைங்க, ஸ்ட்ரைட்டா என்ட்ரி தான், ஸ்ட்ரைட்டா பைபாஸ் ரைடர் தான். அப்போ நேராவே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். சார் நிஜமாவா சார், ஒரே மாதிரி தான் சார், ஸ்ட்ரைட்டாவே இன்னைக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கல்வி, அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், பட்டப்பாடி யாவுமே பாடம் தானடாங்கிறது உங்களுடைய அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், கத்துக்கணுங்கிற ஆர்வம், கத்துக்கணுங்கிற எண்ணம் இன்னைக்கு சரஸ்வதி கடாட்சம் கொண்ட நாளாக கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதுலேயும் கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. இந்த நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ ஜோதிடத்துல விடை கிடையாது. கன்னிராசி நேயர்களே அகம்பாவம் வேண்டாம், ஆணவம் வேண்டாம், டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியா இருங்க. நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. கொஞ்சம் ஹம்பிள்னஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தாலே உங்க அறிவுக்கான பாராட்டு அப்படிங்கிறது, உங்க வித்தைக்கான, உங்க திறமைக்கான பாராட்டு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களும் நானும் சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த புத்திசாலித்தனம், அறிவு, டேலண்ட்டு இன்னைக்கு பயன்படுமா, பயன்பட மாட்டேங்குதே, தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு இந்த வரேன்னாங்க வரல, தரேன்னாங்க தரல அப்படின்னு அலைச்சல், மன உளைச்சல், ஒரு புலம்பல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு மட்டும் வரல, எனக்கு டிக்கெட்டு கிடைக்கல, நான் வர முடியல அப்படின்னு கோபதாபங்கள் இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக ப்ரொசீஜர்ஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ப்ரோட்டோகால், ப்ரொசீஜர்ஸ், பேப்பர் ஒர்க் கொஞ்சம் நாள் எடுத்து தான் நடக்கும். ஆஹா முடியாது, நான் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய அப்படி இல்லை. மனிதன் சூழ்நிலை கைதி. அப்போ நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? உங்களை மாத்திக்கிறதுக்கு நீங்க தயாராக இருந்தால், உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு தயாராக இருந்தால், மாற்றத்தை நோக்கி தயாராக இருந்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு அனைத்தும் வெற்றி. ஆனா பாருங்க, அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. கார்த்தி சார் ஆட்டி விட்டுட்டாங்க சார், ஆடிக்கிட்டே இருக்கு சார், முடிவெடுக்கும். அடுத்தவங்க பேச்சை எக்காலத்துலையும் கேட்காதீங்க, நீங்களே உங்க பேச்சை முடிவு பண்ணுங்க. அன்புக்குரிய துணையினுடைய பேச்சை கேட்டு முடிவெடுத்தால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி மேல் வெற்றி, வெற்றி விழா. ஆமா சார், ஃபர்ஸ்ட் கிளாஸான படம் சார், பிரபுவும் கமலும் நடித்த படம் அப்படின்னு பேரே பாருங்களேன், வெற்றி விழா, படமும் வெற்றி விழா. அப்ப இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு வெற்றி விழா, விழா நாயகன், விழா நாயகி அப்படின்னு சொல்ற தருணங்கள். நீங்க செஞ்ச வேலையவோ நீங்கள் செஞ்சிட்டு இருக்க வேலையோ இல்லை செய்ய போகிற வேலையோ யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி இப்படி தான் பிளான் பண்ணி இப்படி தான் போனேன், இப்படி தான் அதை ஜெயிச்சேன், அப்பா இதை முடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு அப்படின்னு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஹாப்பி நியூஸ் அப்படிங்கிறது நல்ல செய்திங்க, உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம். துடுப்பு போட்டு எஃபர்ட் போட்டு சொப்பா என் பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா, நான் உங்களுடைய அனுபவம் தான். எவ்வளோ எஃபர்ட், என்ன டேலண்ட்டு, எவ்வளோ கடின உழைப்பு, அது எல்லாமே இன்னைக்கு பலன் தர வேண்டிய அமைப்பு. அன்னைக்கு வச்ச விருட்சம், அன்னைக்கு அவங்க கிட்ட பேசினேன், இன்னைக்கு அது ஆதாயமா இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி அடைய வேண்டிய நிலை விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஒன்னே ஒன்று, சண்டைக்கு நிற்கிறேன்னு மட்டும் நிற்காதீங்க, எல்லாம் பேச்சுவார்த்தையிலேயே முடிச்சுக்கோங்க. யாரையும் கோவப்படாதீங்க, யாரையும் ஒதுக்காதீங்க. எல்லோரிடமும் அனுசரித்து போனால் விருச்சிகராசி நேயர்களுக்கு அனைத்தும் நன்மை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கண்கள் விரிந்து பார்க்க வேண்டிய அமைப்பு. ஸோ அமௌண்ட் ஹேஸ் பின் டிடெக்டடா, ஸோ அமௌண்ட் ஹேஸ் பின் டிரான்ஸ்ஃபர்ட் ஆச்சோ போச்சே, அவுட் கோயிங்காக இருக்கு இன்னைக்கு. அவுட் கோயிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. கொஞ்சம் பாருங்க, டக்குன்னு இந்த ஸ்கூல் ஃபீஸு, இந்த பில்லு, இந்த வேன் ஃபீஸு, இதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு பண்ணுற மாதிரியே இருக்குது, பண்ணி விட்டுட்டேன், அமௌண்ட்டு குறைஞ்சிருச்சே அப்படிங்கிற வருத்தம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். பணம் பத்தலை, எப்படி சமாளிக்க போகிறோம், அட மாதம் ஆரம்பிக்கிறப்பவே இந்த புலம்பு புலம்புனா எப்படி, அப்புறம் இருக்கிறத வச்சுட்டு ஓட்டிடலாமா, அந்த ஃபங்க்ஷனுக்கு வேற கூப்பிடுறாங்க, இந்த அங்கே கூப்பிடுறாங்க, இந்த இங்கே கூப்பிடுறாங்க, இந்த இங்கே விழாவா, இங்கே நிகழ்வா, இங்கே மங்களகரமான காரியமா, கல்யாணம், கச்சேரி, கால்கட்டான், திருவிழாவான், குலதெய்வத்தோட பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், பரிவார தெய்வங்களுக்கான கிடாவெட்டுக்கான அழைப்புதல்கள், விருந்துக்கான அழைப்புதல்கள் தனுசு ராசி நேயர்களை இன்று வந்தடையும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சோண்டு லெவலாக இருந்துட்டா போதும் சார், மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா போதும், லாபம்லாம் கேட்கல, இந்த அது வேணும் இது வேணும், இந்த இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படிலாம் கேட்கல, வரவு செலவு சீராக நடந்தால் போதும் அப்படிங்கிற மனோநிலை மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. இன்னொன்று, உறவுகள், சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, அவங்களோட அனுசரித்து தான் போகணும். எதையும் வேண்டான்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க அதை செய்யலையே, அவங்க இதை பண்ணலையே, அவங்க நல்லவங்க இல்லையே, கூப்பிடணுமா வேணாமா அப்படி கிடையாது. எல்லாரையும் அரவணைத்து அனுசரித்து போகிறது தான் இந்த வாழ்க்கை. கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுற்றி வந்த கதை தான். இன்னைக்கு கரடியும் கட்டி பிடிக்கணும், மரத்தையும் சுற்றி வரணும். அப்போது சத்தியம், உண்மை, இதுக்கெல்லாம் மகத்துவம் உண்டு. கொஞ்சமாவது ஒரு இடத்துலையாவது இதை மறைத்து ஒரு மரியாதைக்காக தாங்க உண்மையை அப்பட்டமாக பேசினோம்னா காரியம் கெட்டு போயிடும். அப்போ காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம்தான் பெருசு. ரோசப்படாமல், கோவப்படாமல், ஆத்திரப்படாமல் இருந்தாலே மகர ராசி நேயர்களுக்கு அனைத்தும் ஜெயமாகும். மரியாதையும் மதிப்பும் சமுதாயத்தில் உயரும். பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், சந்திப்புகள், அவர்களோட பெரிய மனிதர்களுடன் மனிதர்களாக வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது.
சார் ஃபம்பிள்னஸ் ஃபம்பிள்னஸ், தடுமாட்டம், வார்த்தைகள் தடுமாறிட்டோம், கொஞ்சம் நம்ம பேசின பொய்யை கண்டுபிடிச்சிட்டாங்க சார், நம்மளை கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டாங்க சார், தப்பு கிடையாது, அப்பாலஜைஸ்ன்னு சொல்லிக்கோங்க. I am sorry, I apologise, தெரியாமல் நடந்துருச்சு. அதே மாதிரி செய்யாத குற்றத்துக்கான விமர்சனம் இன்னைக்கு உங்கள் மேலே இருக்கும், செய்யாத குற்றத்துக்கான தண்டனை உங்கள் மேலே இருக்கும். நீ தானே அதை பேசுன, நீ தானே அதை செஞ்ச, ஆமா ஆமா இல்லைங்க நான் இல்லைங்க, அவங்க தாங்க பேசினாங்க, நான் கூட நின்றுட்டு இருந்தேன், கூட நின்றுட்டு இருந்த பாவத்துக்கு என்னை இப்படியா பண்ணணும் அப்படின்ற கூட நின்றுட்டு இருந்த பாவத்துக்கா அப்படிங்கிற கேள்வி கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் சின்ன தடுமாற்றம், கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, முதுகு பகுதி வலிக்குது, ஸ்பைன்ல வலிக்குது, இந்த பின்பாரம் பின்பாரம், பின்பாட்டு பின்பாட்டு, நிப்பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க முதுகுக்கு பின்னாடி தான் நிறைய பேர் பேசுவாங்க. விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய தருணம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. நெருப்பு பொருட்களின் மீது அதிக கவனம் இருக்கணும். சுற்றுச்சே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மரப்பலகைகளின் மீது மோதிக்கிட்டேன், இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கிட்டேன்னு சொல்ற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, எல்லாத்தையும் சகிச்சு தான் போகணும், எல்லாத்தையும் பொறுத்து தான் போகணும். இடைஞ்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கண்ணும் கருத்துமா கவனமா கணக்கச்சிதமா காரியத்தை முடிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம்தான். அப்போ காரியத்துக்காக நிறைய ரவுண்ட் அடிக்கிறதும் கொஞ்சம் நடிக்கிறதும், அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு ஒரு நடிகன் என்றும் மாறியாச்சு. மீனராசி நேயர்களே கொஞ்சம் லேசா நடிச்சுதான் ஆகணும், மனசுல இருக்க கோவங்கள்லாம் குறைச்சுதான் ஆகணும். அதே மாதிரி நம்ம என்ன நல்லது சொன்னாலும் என்ன அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்றவங்க கிட்ட நம்ம என்ன சொல்றது, ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள தொண்டை தண்ணியே போயிடுது. மாலை நேரத்துல தான் அந்த காரியத்தை ஒத்துப்பாங்க, சரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இறுக்கி பிடிச்சி காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்க மனசுல எடுக்கும் முடிவுகள் அடுத்தவர்கள் அதை வரவேற்பார்கள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.